நீங்கள் மறுபடியும் பிறக்க வேண்டும். இறை இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். நீங்கள் மறுபடியும் பிறக்க வேண்டும். தாயின் வயிற்றில் பிறந்தது மட்டும் போதுமானது மட்டும் அல்ல. ஒரு மனிதன் தாயின் வயிற்றில் பிறந்து இந்த உலகத்தில் மனிதனாய் வாழ்கிறான், அது நிறைவானது அல்ல. கடவுளுடைய பார்வையில் நாம் மறுபடியும் பிறக்க வேண்டும், மேலிருந்து பிறக்க வேண்டும். யோவான் நற்செய்தி 3ஆம் அதிகாரம் 4-5 வாசிப்பது போல நாம் மறுபடியும் பிறக்க வேண்டும், மேலிருந்து பிறக்க வேண்டும், நீரினால் பிறக்க வேண்டும், ஆவியினால் பிறக்க வேண்டும். கிறிஸ்துவுக்குள் புதிய பிறப்பாய் நாம் மாற வேண்டும். குறிப்பாக திருமுழுக்கின் வழியாக நாம் பாவத்திற்கு மரித்து நீதிக்கு பிழைத்து திருமுழுக்கின் வழியாக கிறிஸ்துவின் மரணத்தின் சாயலை பெற்றுக்கொண்ட நாம் கிறிஸ்துவின் வழியாக அவருடைய உயிர்ப்பின் சாயலை பெற்றுக்கொண்டு கிறிஸ்துக்குள் புதிய படைப்பாய் மாறுகிறோம். பாவங்கள் கழுவப்படுகிறது. தூய ஆவியினால் சாவுக்குரிய உடல் வாழ்வுக்குரிய உடலாய் மாற்றப்படுகிறது. மட்டுமல்ல பிரியமானவர்களே, மறுபடியும் ஆவியினால் பிறக்கின்ற பொழுது நாம் நடமாடும் ஆலயமாக, நற்கருணை பலியாக, கிறிஸ்துவின் சிந்தையுடையவர்களாக கிறிஸ்துக்குள் புதிய படைப்பாய் மாறுகிறோம். ஆகவே திருமுழுக்கும் ஆவியானுடைய அபிஷேகமும் நம்மை ஒரு புதிய பிறப்பாய், ஒரு புதிய படைப்பாய் மாற்றுகிறது. இத்தகைய அனுபவத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி நம்மை ஆண்டவராகிய கடவுள் இந்த நாட்களை அழைக்கிறார். ஆகவே இந்த அனுபவம் தான் மறுபடியும் பிறக்கிற அனுபவம். இந்த ஆவிக்குரிய பிறப்பை அடைந்தவர்களாக இருப்போம். அந்த பிறப்பிலே நிலைத்திருப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.